அதுக்கு நீங்கள் நான் என்ன சொல்லணுன்னு எதிர்பார்க்குறீங்க எங்க உங்களுக்கு தெரியும் அச்சம்ங்கிறதே என்ன என்னனுங்கிற அளவுக்கு அம்மா நம்பரெல்லாம் தேவைப்படுத்தியிருக்காங்க இன்னொருத்தர் கட்சியை ஆரம்பிக்கிறதுனால அதைக் கண்டு அஞ்ச வேண்டிய அவசியம் யாருக்குமே இல்லை அது மக்கள் தானே எஜமானர்கள் அவர்கள்தான் யார் தேவை தேவையில்லை என்பதை செய்தமானிப்பார் ம் ம்

உங்களுக்கு நன்றாக தெரியும் தொண்ணூற்றி ஒம்போதில் திரு வாஜ்பாய் அவர்கள் அரசாங்கத்தில் திரு கருணாநிதி அவர்கள் மந்திரி சபையில் இடம்பெற்று ஐந்து ஆண்டுகள் பாஜக கூட்டணியில் இருந்துட்டு ரெண்டாயிரத்தி நாளில் அப்படியே இந்த டவுன் பஸ்ல இறங்கி அடுத்த டவுன் பஸ்ல ஏறுற மாதிரி காங்கிரஸ் கூட்டணியில் சேர்ந்துக்கிட்டாங்க அதனால் அவங்களுக்கு தங்கள் சர்வவியலுக்காக எதையும் செய்யக்கூடிய கட்சி தான் திமுக பாஜக கூட வந்து ஜெயக்குமார் சொல்றதெல்லாம் எனக்கு அதை பத்தி எனக்கு தெரியல ஆனா திமுக எதற்கும் தயாரானவர்கள் தங்கள் பதவியை காப்பாற்றிக் கொள்ள கேட்டால் இந்த பதவியில் இருக்கணுங்கிறதுக்காக எந்த வித நடவடிக்கையில் ஈடுபடுவார் முதலமைச்சர் சொல்றாரு இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணது மத்திய அமைச்சகம் சொல்றாரு மத்திய அரசு சொல்றாரு ஆனா என் முருகன் சொல்றாரு மாநில அரசு தான் நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணது நானே வெளியிட்டுள்ள மாநில அரசு கேட்டுக்கொண்டதன் பேர்ல தான் மத்திய அரசு மத்திய அமைச்சர்லாம் கலந்துக்குவாங்க அது திமுக தலைவர் தான் அவங்களுக்கு தெரியுமா எப்பயும் மாத்தி மாத்தி பேசுவார் தேர்தலுக்கு முன்ன ஒரு பேச்சு தேர்தலுக்கு அப்புறம் ஒரு பேச்சு பொதுவாக இப்போ அவங்க மத்திய அரசாங்கம் மீண்டும் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு மிகவும் பயப்படுகிறார்கள் என்பது மடியில் கன இருக்கிறதுனால பயம் அதிகமாக இருக்கு அவங்களுக்கு ஏற்கனவே வந்து உங்களுக்கு அங்கொன்றும் இங்கொன்றுமா இருந்த எல்லா சமூக விரோத செயல்களும் கொலைகளாக இருக்கட்டும் இந்த பாலியல் சம்பவங்கள்லாம் இப்போ அதிகமாகிட்டே போகிறதுக்கு காரணம் அந்த கஞ்சா போன்ற போதை மருந்து கலாச்சாரம் போதை மருந்து ஊடுருவல் பட்டி தொட்டி எல்லாம் இன்றைக்கு இளைஞர்களை குறிப்பாக இளைஞர்களையும் மாணவர்களையும் குறிவைத்து போதை மருந்து வியாபாரம் நடைபெறுகிறது இதை தடுக்க தமிழ்நாடு அரசு தவறிவிட்டது என்பது தான் உண்மை இது வருங்கால சமுதாயத்தின் குரல் வலையை நிறைக்கிற மாதிரி செயல் இதை வந்து முதலமைச்சர் பதவியில் ஒட்டிக்கிட்டு இருந்தா போதுங்கிறது இல்லாமல் கடுமையான நடவடிக்கை எடுத்தால்தான் தமிழ்நாடு வருங்காலத்தில் வருங்கால சமுதாயத்தை நல்ல ஒரு சமுதாயமாக உருவாக்க முடியும் அம்மாவுடைய தொண்டர்கள் ஒன்றிணையனுட்டு எல்லோரும் முயற்சி செய்வது இயற்கை அதை தாண்டி அது அதுக்கெல்லாம் பழனிசாமி அவர்கள் தடையாக இருக்கிறப்ப இந்த முயற்சியெல்லாம் எந்த அளவுக்கு பலனா இருக்குன்னு நான் எனக்கு தெரியல

இந்த மக்கள் விரோத திமுக ஆட்சிக்கு முடிவுக்கு கொண்டு வர நாங்கள் முயற்சி செய்து வருகிறோம் உறுதியாக அதில் வெற்றி பெறுவோம் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு அது முதல்வருடைய அதிகாரம் மக்கள் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்துருக்காங்க அதனால அமைச்சரவை மாற்றமோ அதில் துணை முதல்வர் பதவியோ அது முதல்வர் அவர் அது ஆனால் தமிழ்நாட்டு மக்களை பற்றி எந்த சிந்தனையும் இல்லாமல் தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றாமல் இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் ஏதாவது தமிழ்நாட்டை சேர்ந்த விவசாயிகளோ நெசவாளர்களோ இல்லை அரசு ஊழியர்களோ ஆசிரியர்களோ மருத்துவர்களோ செவிலியர்களோ என் மாற்றுத்திறனாளிகள் வரை போராடுகின்ற நிலைமை தினமும் கைது செய்யப்படுகின்ற நிலைமை இது மாதிரி ஒரு மக்கள் விரும்பாத நிகழ்வுகள்லாம் நடைபெறுகிறது மக்கள் நல்ல அக்கறையோடு இந்த அரசாங்கம் நடைபெறணும் என்பது தான் அவங்க ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய வரை செயல்பட வேண்டிய வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பமும் அதுதான் பழனிசாமி அவர்களும் நாங்க தான் அதிமுகங்கிறாரு சசிகலா மேடமும் அவங்களும் வந்து நாங்க தான் அதிமுக அப்படின்னு சொல்லி சொல்றாங்க உண்மையான அதிமுக தொண்டர்கள் எங்க இருக்காங்க நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி பதினேழுலே பழனிசாமி என்கிற சுயநலவாதி துரோக சிந்தனை உள்ள ஒரு மனிதர் அவர் அம்மாவின் கட்சியில தலைமை பொறுப்புக்கு வந்துவிட்டார் அவரை முதல்வராக்கியது தவறு என்பது என்பதால் நாங்கள்லாம் அன்றைக்கே பிரிந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உருவாகியிருக்கு அம்மாவின் இயக்கம் அங்கே உள்ள தொண்டர்கள் ரெட்டையிலே இருப்பதனால அங்க சகித்து கொண்டிருப்பவர்கள் கூடிய விரைவில் பழனிசாமியோட இந்த தவறான நடவடிக்கைகளை புரிந்து கொண்டு சுயநலத்தை புரிந்து கொண்டு கட்சி எக்காடு கேட்டாலும் சரி தான் வாழ்ந்தால் போதும் என்று பதவியில் ஒட்டி கொண்டிருந்தால் போதும்னு பழனிச்சாமியின் நடவடிக்கைகளை அவர்கள் புரிந்து கொண்டு இதற்கு தக்க முடிவு கட்டுவார்கள் என்பது எல்லோருடைய எதிர்பார்ப்பு அது விரைவில் நடக்கும் இல்லை என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு அம்மாவின் கட்சி இருக்கும் இடம் தெரியாமல் போயிடும் இதெல்லாம் நான் என்னங்க சாதாரணமாக நீங்கள் தான் வந்து அரசியல் ஊடகத்தைச் சேர்ந்த நீங்கள்தான் அதை வந்து மக்களுடைய பல்ஸ் பார்த்து சொல்லக்கூடியவர்கள் பீப்புள் ஆஃப் தமிழ்நாடு டோட்டலி அகெயின் பிஜேபி பட் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது தேர்தல் நேரத்தில் பிஜேபிக்கு எதிரான ஒரு மனோபாவம் தமிழ்நாட்டில் இருந்து இருந்தது இப்பொழுது அதெல்லாம் மாறி வருகிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எங்கள் கூட்டணி பல இடங்களில் இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு நல்ல வாக்கு சதவீதம் பெற்றிருக்கிறோம் இதே நிலையில் நாங்கள் முன்னேறி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உறுதியாக தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிப்பதற்கான அனைத்து முயற்சிகளையும் செய்வோம் முதல்வர் சுற்றுப்பயணம் செல்றாரு போயிட்டு வரட்டு வந்தது என்ன அவர் போயிட்டு வர்றதுனால என்ன பலன் தமிழ்நாட்டுக்கு கிடைத்திருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேசுவோம் செந்தில் பாலாஜி அவருக்கு தொடர்ந்து ஜாமீன் வழங்காமல் அது நீதிமன்றத்துடைய என்ன சொல்றது நீதிமன்றத்துக்கு உட்பட்டது அது நீதிபதிகள் முடிவெடுக்க வேண்டிய விஷயம் அதில் நம்ம என்ன சொல்ல முடியும் Thank you. இப்போ தமிழ்நாட்டில் வாழ்கிற அனைத்து சமுதாய மக்களும் ஒரு சகோதர மனப்பான்மையோட வாழ்கிறோம் ஏற்கனவே அம்மா அவர்கள் அறுபத்தொம்பது சதவீதத்தை பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்காக தந்திருக்கிறார்கள் இதில் மக்கள் தொகை அடிப்படையில் அந்தந்த சமுதாயத்தை சேர்ந்த மக்களுக்கு அதிக எங்களுக்கு இன்னும் ஒதுக்கீடு வேண்டும் என்ற கோரிக்கை சில சமுதாயத்தை சார்பாக சில கட்சிகள் வைக்கிறார்கள் இதற்கு ஒரே தீர்வு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி மக்கள் தொகை கணக்கு நடத்தினால்தான் இதற்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும் அப்பொழுது இல்லைன்னா ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பம் வைத்த ஒரு சூழ்நிலை வந்துவிடும் இப்போ கூட பார்த்தீங்கன்னா பழனிச்சாமி செய்த தவறான அரசியல் முடிவினால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வட தமிழகத்தில் வாழ்ற வன்னிய சமுதாய மக்களின் வாக்குகளை பெறணும்னு அவருக்கு தெரியும் நீதிமன்றத்துக்கு போனால் இவர் கொடுத்த அந்த பத்தரை சதவீதம் ஒதுக்கீடு நிச்சயம் ஈடுபட்டதால் தள்ளுபடி செய்யப்படும் தெரிஞ்சுமே அந்த மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெறுவதற்காக கொண்டு வந்தார் அது தென் தமிழ்நாட்டில் நூத்தி ஆறு சமுதாயங்களை பாதித்து போர்க்கொடி தூக்கினார்கள் அதுக்கு பிறகு என்ன ஆயிடுச்சு அந்த பத்தரை சதவீத ஒதுக்கீடு செய்தது தவறு அப்படின்னு நீதிமன்றமும் அது தள்ளுபடி செய்தது இன்றைக்கு அன்றைக்கு வன்னிய மக்களுக்கு செய்த துரோகம் செய்துவிட்டு இன்றைக்கு ஏற்கனவே துரோகம் செய்து செய்த அந்த தென் தமிழ்நாட்டை சேர்ந்த நூற்றி ஆறு சமுதாய மக்களை ஏமாற்றுவதற்காக இன்றைக்கி போராட்டங்கள்லாம் அறிவிச்சிருக்காரு ஆடு நினைவுதுன்னு ஓனாய் ஆளுகிற கதையாக பழனிசாமி செயல்பாடு இருக்குது அவருக்கு ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்றதுக்காக எந்த வித நடவடிக்கைக்கும் செல்வார் அதனால தான் சொல்கிறேன் பழனிசாமி செய்த அந்த பொலிட்டிக்கல் ப்ளண்டர் சரி சரி ஜாதி ஜாதிவாரி கணக்கு எடுப்பு நடத்தினால்தான் அதன் அடிப்படையில் இடஒதுக்கீடு வரும் பட்சத்தில் எல்லா சமுதாய மக்களும் அதை ஏற்றுக்கொள்வார் கட்டாயப்படுத்த மாட்டோம் கோரிக்கை வைப்போம் மாநகராட்சி நகராட்சியில் நடக்கிற முறைகேடு என்னமே அதிமுக திமுக கூட்டணி கூட்ட கூட்டு சேர்ந்த நடக்குது அமமுக தொடர்ந்து போராட்டம் பண்றாங்க ஆமா பண்றாங்க அதுதான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதில பழனிசாமி வந்த பிறகு திமுகவோட தான் அவர் மறைமுக கூட்டணி வச்சிருந்தாரு அப்ப சிக்ஸ்டி ஃபார்ட்டி என்கிற முறையில அவங்க திமுக கூட்டணி வச்சிருந்தாங்க இப்பயும் திமுக உடைய பி டி மாதிரி செயல்பட்டு இப்போ இப்ப இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் பழனிசாமி தனித்து நின்றது திமுகவை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தில் தான் காரணம் அவர் மீது அவர் செய்த ஊழல் முறைகேடுகளால் அவர் மீது வழக்குகள் வந்துவிடக்கூடாது ஜெயிலுக்கு போயிடக்கூடாது தண்டிக்கப்பட்டு விடக்கூடாதுங்கிறதுக்காக அவர் திமுகவுக்கு மீட்டிங் செயல்படுறாரு சும்மா வெளியில் திமுகவும் அவர்களும் சண்டை போட்டுக் கொண்டு இருக்கிறார்கள் திமுக அவருக்கு முழு ஆதரவாக இருக்கிறார் அதுதான் உண்மை அதாவது சட்டப்படி நடவடிக்கை ஒரு முறைகேடோ தவறோ தான் எடுப்பது வேறு அரசியல் ரீதியான காழ்ப்புணர்ச்சியில் எடுப்பதை நாங்கள் உண்மையாக கண்டிக்கிறோம் நான் எனக்கு தெரிஞ்சு பிஜேபி அரசியல் ரீதியான இணக்கம் காட்டுவதாக என எடுத்துக்கல மத்திய அரசு அவங்கள போய் என்ன சொல்றது தாஜா செய்து அவங்களுக்கு முன்னாடி இவங்க என்ன சொல்றது இருப்பதா குனிந்து நிற்பதால் அவர்கள் இதை கூப்பிடுறப்ப கூப்பிட்றப்ப வர்றாங்கன்னு தான் பார்க்குறேன் இன்னும் அரசியலில் எது நடக்குது அந்த நேரத்தில் முடிவு பண்ணிக்க போகிறேன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகங்கிற கட்சி வந்து யாரையும் நம்பி தொடங்கப்பட்டது இல்லை அது அம்மாவின் தொண்டர்கள் தொடங்கிய கட்சி அதனால தான் தேர்தல் வெற்றி தோல்வியெல்லாம் தாண்டி இந்த இயக்கம் வலுவான கட்சியா இன்னைக்கு தமிழ்நாடு போலும் இருக்கு உங்களுக்கு தெரியும் சரி